Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் முக்கியமான பயங்கரமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வெள்ளிக்கிழமை சிறப்புன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையானது ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. ஆனி மாதங்கிறது ரொம்ப தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியில் தர்ப்பணம் கொடுத்தா பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த புண்ணியம் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசைங்க. அதனால் நாளைய அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. பொதுவாக அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். நம்மளோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்சதை படையல் மாதிரி ரெடி பண்ணி அவங்கள சாப்பிட வரவழைக்கிறதுக்கு நாம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரம் தான் இந்த அமாவாசையில் நாம் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம். ஸோ இதை நாம் பண்ணும்போது அறிவியல் ரீதியாக இது உண்மையாலுமே இந்த அதிசயம் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குதுங்க. என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் கண்டிப்பாக இது போல் அதிசயம் இன்றளவும் நடந்துட்டு தாங்க இருக்குது. இந்த அதிசயம் நிறைய இந்த அமாவாசையில் நாம் சமைக்கக்கூடிய உணவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் அந்த முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லாதங்கிறதுனால இந்த அமாவாசையில் நாம் விரதம் இருந்தாலும் பலன் கிடைக்காம இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அமாவாசையில் காய்கறிகள் நாம் சமைக்கிறது கண்டிப்பாக வந்து நிறைய பார்த்து தான் இது பண்ணணும். அதிலும் இந்த நான்கு காய்கறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சமைக்கணும். ஏன் இந்த நான்கு காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமைக்கணும்? இதனாலே நாள் சாப்பிட்றதுனால அறிவியல் ரீதியாக என்ன, ஆன்மீக ரீதியாக என்ன போன்ற நிறைய முக்கியமான நியூஸ்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை அனைவரும் பார்த்து அமாவாசை விரதம் இருக்கிறவங்க அது என்ன நான்கு காய்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த நான்கு காய்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் ஏன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விரதங்களில் அமாவாசை விரதத்திற்கு தனி மகத்துவம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டு. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படக்கூடிய உணவிலும் சில வரைமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறாங்க.
மேலும் அமாவாசையான நாளை நாள் வாசலில் தயவு செய்து கோலம் போட்டுறாதீங்க, கோலம் போடக்கூடாது. சுமங்கலி பெண்கள் நாளை நாள் விரதம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். அதே போல் நாளை நாள் காய்கறிகளை கூட ஒரு குறிப்பிட்ட பற்றவை மட்டும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஸோ இதுவும் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன காய்கறிகளை சேர்க்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அதை தெரிஞ்சுக்குங்க. அமாவாசையில் காய்கறிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய் இந்த நான்கு காய்களை கண்டிப்பாக வந்து நாம் சமைத்தே ஆகணும். இந்த நான்கு காய்களுக்கு நாளை நாள் தனி முக்கியத்துவம் அமாவாசையில் கொடுக்கப்படுவது உண்டு. இதற்கு புராணங்கள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதை ஒன்று சொல்லப்படுது. ஏன் இந்த காய்கறிகளுக்கு நாளை நாள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த கதையை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த காய்கறிகள் சமைக்கிறது இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து விட்டுற மாட்டீங்க. சரி வாங்க, அது என்ன கதைங்கிறத இப்போ பார்க்கலாம். எத்தனையோ விரதங்கள் கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான நாளாக இந்த அமாவாசை நாள் குறிப்பிடப்படுது. அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்கிறது. அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும், வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகள் விலகும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அமாவாசை நாளில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளில் நாம் தவற விடக்கூடாது. அமாவாசை காய்கறிகள் என குறிப்பிடப்படக்கூடிய அந்த நான்கு காய்கறிகளில் ஏதாவது ரெண்டு இல்லைன்னா ஒன்றாவது நாளை நாள் நாம் சமைத்து அதை நாம் படைக்கணும். ஸோ அது ரொம்ப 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 முக்கியம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அமாவாசை அன்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என தனி பட்டியலே வந்து இருக்குது. இதில் அமாவாசை விரத சமையலுக்கும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் சரி, அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் கூட கண்டிப்பாக வாழைக்காய் வந்து இடம்பெற வேண்டும். வாழைக்காய் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் நாளை நாள் செய்யக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை நாள் வீட்டில் சாப்பிடும்போது கண்டிப்பாக வாழைக்காய் இருந்தே தீரணும், அதை சாப்பிட்டே ஆகணும். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பது தான் இந்த வாழைக்காயை பயன்படுத்துவதற்காக சில இது வந்து சொல்லப்படுது. அதாவது வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காயை நாளை அமாவாசையில் பயன்படுத்துவதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதே போல் அமாவாசையில் நாளை நாள் பாகற்காய் இருந்தாலும் சமைக்கலாம், பிரண்டை இருந்தாலும் சமைக்கலாம், பலாக்காய் கிடைச்சதுன்னா சமைக்கலாம். இதெல்லாம் சமைக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இதை வந்து கொடுக்கும், அதாவது சக்தி வந்து உங்களுக்கு கொடுக்கும். புராணத்திலே இது சொல்லப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கேட்ட விஸ்வாமித்திரருடைய கதை தான் இதுக்கு உதாரணமாகவே சொல்லப்படுது. ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சீர்திருத்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்து வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர் விஸ்வாமித்தர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். அதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். ஆயிரத்தி எட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பமடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரையுமான அருந்ததி விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகளை ஏற்று, நீங்க கூறியபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணிவோடு பதிலளித்தாள். சீர்திருத்தம் கொடுக்கக்கூடிய நாளும் வந்தது. ரிஷிகளும் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்தரும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காய்களை வைத்தாள். பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் பரிமாறியாகி விட்டது, உணவு அருந்துங்கள் சுவாமி என பணிவுடன் விஸ்வாமித்திரமிடம் வேண்டினாள். ஆனால் ஆத்திரமடைந்த விஸ்வாமித்தர், என்ன இது, நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறி சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாயா என கோபமடைந்தார். ஸோ அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது எதுவும் இல்லை, அனைத்தும் அறிந்தது நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவள்ளி சாதம் பிரகுதம் வஜ்ரவள்ளி சத்ரியம் பசனம் சத்த புரோக்கியம் சொருத காலல விதியும் என சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும் பிரண்டை முந்நூறு காய்களுக்கும் பலாக்காய் ஆறுநூறு காய்களுக்கும் சமமாகும். இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டது. அதோ எட்டு வாழைக்காய்களை வைத்திருக்கேன், மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது. இந்த மாதிரி ஒரு பழமொழியை சொல்லி அதுக்கு அர்த்தம் கூறினாள். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கக்கூடிய குணத்தை கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரணமாக உயர்வாக கருதப்படக்கூடிய இந்த நான்கு காய்கறிகள் மட்டும் நாளைய அமாவாசை சமையலில் நீங்கள் இடம் பிடித்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ நாளை நாள் இந்த காய்கறிகளை சமைக்கிறதுக்கு மறக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காய்கறிகளை சமைக்கிறது ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறினத்துக்கு சமம். நாளைய ஒரு அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபாடு செய்தால் பன்னெண்டு ஆண்டுகள் நாம் வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். ஸோ அப்போ நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த காய்கறிகள் சமைக்கிறதோடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக சமைத்து பயனடைங்க.
அதே போல் நாளை நாள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவம் சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. வீட்டில் சமைக்கலாம், வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அதுவும் பண்ணக்கூடாது. மீறி அதை பண்ணிங்கன்னா அமாவாசை விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நாளை ஒரு நாள் மாமிசத்தை தவிர்க்க வேண்டும். ஸோ நாளை இந்த அமாவாசையில் எந்த நான்கு காய்கறிகள் சமைக்கணும், அதுக்கான இம்பார்ட்டன்ட் ஏன் இவ்வளோ தூரம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற புராண கதையை முதற்கொண்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நாளை நாள் இந்த காய்கறிகளை சமைத்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் சமைத்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த காய்கறிகளை சமைத்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.